வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே, இந்த வீடியோவில் நடிகர் திலகத்தின் மிக அரிய புகைப்படங்களையும் அது பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த முதலாவது போட்டோ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் பேத்தி சத்தியலட்சுமி பிறந்தநாள் விழா அன்னை இல்லத்தில் நடந்தபோது நடிகர் திலகமும் அவரது துணைவியார் கமலாம்மாள் அவர்களும் குழந்தையை ஆசீர்வாதம் செய்தபோது எடுத்த புகைப்படம். நடிகர் திலகம் அவர்களுக்கு மகள் சாந்தியும் குழந்தை சத்தியலட்சுமியும் பிறந்தநாள் கேக்கை ஊட்டுகிறார்கள். அடுத்ததாக இந்த புகைப்படமானது கோவையில் நடைபெற்ற சிவாஜி மன்ற மாநாட்டில் எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த விழாவில் நடிகை விஜயகுமாரி கலந்து கொண்டு நடிகர் திலகத்துக்கு பொன்னாடை போர்த்துகிறார். சினிமா நடிகை ராகினிக்கு சென்னையில் திருமணம் நடந்தது. மாப்பிள்ளை பெயர் தம்பி. படப்பிடிப்பில் காலில் அடிபட்டு படுத்த படுக்கையாக இருக்கும் சிவாஜி கணேசனை நண்பர்கள் திருமண வீட்டுக்கு தூக்கி வந்தபோது எடுத்த புகைப்படம். நடிகர் திலகம் அவர்கள் அமெரிக்க அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அமெரிக்கா சென்றபோது அங்குள்ள மியூசியத்தின் முன்னால் நின்று எடுத்த புகைப்படம் இது. இந்த புகைப்படமானது விவசாயிகள் போராட்டத்துக்கு கோவை மாவட்ட சிவாஜி ரசிகர்களை பொங்கி எழச் செய்து சிறை சென்று வெற்றியுடன் விடுதலையாகி இருந்த கோவை மாவட்ட சிவாஜி ரசிகர் மன்ற அமைப்பாளர் திரு பழனிசாமி பேசுவதை நடிகர் திலகம் கருத்துடன் கேட்கும் புகைப்படம் இது. நடிகர் திலகம் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்தபோது அந்த விருதை அப்போதைய ஜனாதிபதி கியானி ஜெயில்சிங் அவர்களிடம் இருந்து நடிகர் திலகம் பெறும் காட்சி. சந்திரகுப்த சாணக்கியா என்ற திரைப்பட விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. முதலாவதாக என் டி ராமாராவ், அடுத்ததாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மூன்றாவதாக எஸ் வி ரங்காராவ். ஒரு ரக்ஷாபந்தன் நிகழ்வில் நடிகர் திலகம் அவர்களுக்கு நடிகை வஹீதா ரகுமான் ராக்கி கட்டும் காட்சி. தில்லானா மோகனாம்பாள் படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. முதலாவதாக இருப்பவர் பத்மினி, அடுத்ததாக ஏ பி நாகராஜன், அடுத்ததாக எம்பி என் சேதுராமன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், எம்பி என் பொன்னுசாமி ஆகியோர் இருக்கிறார்கள். ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்பட விழாவில் நடிகர் திலகம் தலைமையேற்று நடத்தி அந்த விழாவில் பங்கேற்றவர்களுக்கு கேடயம் வழங்கினார். வைர நெஞ்சம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இயக்குனர் ஸ்ரீதர், கதாநாயகி பத்மபிரியா மற்றும் முத்துராமன். பாசமலர் படபூஜையில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. நடிகர் திலகத்துடன் ஜெமினி கணேசன், அன்னை ராஜாமணி அம்மையார், உடையலங்கார நிபுணர் ராமகிருஷ்ணன். கன்னியாகுமரி மாவட்ட சிவாஜி கணேசன் ரசிகர்கள் மன்றத்தின் பொருளாளர் பெருமாள் அவர்களிடம் நடிகர் திலகம் அவர்கள் ரூபாய் 5000 அமரர் நேசமணி சிலை அமைக்க நிதியாக அளித்தபோது எடுத்த புகைப்படம் இது. தன்னை வைத்து ஒரு படம் கூட எடுக்காத சின்னப்பா தேவரின் மணிவிழாவை நடிகர் திலகம் நடத்தி வைத்து அவருக்கு பரிசு கொடுத்த போது எடுத்த புகைப்படம் இது. நீலவானம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர் திலகம், கே பாலச்சந்தர் மற்றும் இயக்குனர் மாதவன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் எம்பியாக பதவியேற்று டெல்லியில் இருந்து சென்னை திரும்பினார். அப்போது அவரை வரவேற்க வந்த ரசிகர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பிரச்சனையில் ஏராளமான ரசிகர்கள் தாக்கப்பட்டார்கள். அவர்களை மருத்துவமனையில் சந்தித்து சிவாஜி கணேசன் அவர்கள் ஆறுதல் கூறிய போது எடுத்த புகைப்படம்.
அன்னை இல்லத்தின் முன்புறத்தில் இருக்கும் விநாயகர் கோயிலில் நடிகர் திலகம் அவர்களும் கமலா அம்மையார் அவர்களும் தெய்வத்தை வழிபடும் காட்சி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த அக்கரை சீமையிலே என்ற திரைப்படம் அமெரிக்காவில் எடுக்கப்பட்டது. அப்போது எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் தான் இது. இந்த படம் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சவாலே சமாளி பட பூஜையில் நடிகர் திலகம். பட்டிக்காடா பட்டணமா படத்தின் வெள்ளி விழா மதுரையில் நடைபெற்றது. அந்த விழாவில் நடிகர் திலகம், இயக்குனர் மாதவன் மற்றும் நடிகை ஜெயலலிதா. வறுமையில் இருந்த கக்கனுக்கு ஒரு நாடகம் நடத்தி அதில் வசூலான பணத்தை கக்கனிடம் ஒப்படைத்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. ஒரு விருந்து நிகழ்ச்சியில் நடிகர் திலகம், மனைவி கமலா அம்மாள், நடிகை மஞ்சுளா மற்றும் நடிகை சந்திரகலா. பிரபல ஹிந்தி பாடகி திருமதி ஆஷா போன்ஸ்லே அவர்களுடன் நடிகர் திலகம், கமலா அம்மையார். கர்ணன் படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. சிவாஜி கணேசன், தேவிகா மற்றும் இயக்குனர் பி.ஆர். பந்துலு. அண்ணன் ஒரு கோவில் பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இந்த புகைப்படத்தில் இருப்பவர்கள் நடிகர் திலகத்தின் ரசிகைகள் மற்றும் நடிகர் திலகம் மற்றும் சுமித்ரா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சபரிமலைக்கு பலமுறை சென்றிருக்கிறார். அவர் முதன் முதலாக சபரிமலைக்கு சென்றபோது சபரிமலையில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இந்த படத்தில் நடிகர் திலகத்துடன் நம்பியார் சுவாமிகள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கிய போது எடுத்த புகைப்படம் இது. உடன் இருப்பவர்கள் சீர்காழி கோவிந்தராஜன் மற்றும் திருமுருக கிருபானந்த வாரியார். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தின் வெள்ளி விழா மதுரையில் நடைபெற்றது. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. புகைப்படத்தில் விழா கேடயம் பெறுகிறார்கள் நடிகர் திலகமும் ஜெமினி கணேசனும். தங்கமலை ரகசியம் படம் தமிழிலும் ரத்னகிரி ரகசியா என்ற பெயரில் கன்னடத்திலும் ஒரே நேரத்தில் தயாரானது. படப்பிடிப்பின் இடைவேளையில் கன்னட பட கதாநாயக நடிகர் திரு உதயகுமார் அவர்கள். சிவந்தமன் படத்தின் 100வது நாள் விழாவில் முதலமைச்சர் கருணாநிதி மற்றும் நடிகர் திலகம். கருணாநிதி நடிகர் திலகத்துக்கு பரிசு கொடுக்கிறார். வெள்ளை ரோஜா படப்பிடிப்பு ஊட்டியில் நடைபெற்ற போது எடுத்த புகைப்படம் இது. வணங்காமுடி திரைப்படத்தின் படப்பிடிப்பு இடைவெளியில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. நடிகர் திலகம், நம்பியார், சாவித்ரி. இந்த புகைப்படமானது 1998வது வருடம் இந்திய குடியரசு தினம் குவைத்தில் கொண்டாடப்பட்ட போது எடுத்த புகைப்படம். நடிகர் திலகத்தை கௌரவ விருந்தினராக குவைத்துக்கு வரவேற்று அவருக்கு சிறப்பு செய்தார் குவைத் அதிபர். நடிகர் திலகம் நடித்த முதல் படமான பராசக்தி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. தேவிமகன் பட பூஜையின் முதல் நாளன்று எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இயக்குனர் திருலோகச்சந்தருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார் நடிகர் திலகம். இந்த படத்தில் இருப்பவர்கள் நடிகர் திலகம், எஸ்.பி. பாலசுப்ரமணியம், ஆஷா போன்ஸ்லே, பாடகி சுஷீலா. என்.டி. ராமாராவ் நடித்த ஒரு தெலுங்கு திரைப்படத்தின் பட பூஜையை கிளாப் அடித்து துவக்கி வைக்கிறார் நடிகர் திலகம். வாழ்க்கை படத்தின் 100வது நாள் வெற்றி விழா சென்னையில் கொண்டாடப்பட்ட போது அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்த நடிகை அம்பிகாவுக்கு பரிசு கேடயம் கொடுக்கிறார் நடிகர் திலகம். நடிகர் சிவகுமாரின் திருமண வரவேற்பில் கலந்து கொண்ட நடிகர் திலகம் உடன் கமலாமையார். பைலட் பிரேம்நாத் படத்தின் படப்பிடிப்பு இலங்கையில் நடைபெற்றது. அப்போது இலங்கை வந்திருந்த சிவாஜி அவர்களுக்கு இலங்கை அதிபர் ஜெயவர்தனே சிவாஜியை சந்தித்து அவருக்கு கௌரவம் செய்தபோது எடுத்த புகைப்படம்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அமெரிக்கா சென்றபோது அவரை வழி அனுப்ப வந்த கூட்டத்தின் ஒரு பகுதியை இந்த போட்டோவில் நாம் காணலாம். என் ஆசை ராசா படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் நடைபெற்ற போது சென்னையில் ஒரு படப்பிடிப்புக்காக வந்திருந்த நடிகர் அமிதாப் பச்சன் சிவாஜி கணேசனை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிய போது எடுத்த புகைப்படம். குறவஞ்சி படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. நடிகர் திலகம் மற்றும் கருணாநிதி தன்னுடைய அன்பு மகள் சாந்தியுடன் நடிகர் திலகம் எடுத்த ஒரு புகைப்படம் இது. 1961இல் சென்னையில் தினத்தந்தி புதிய கட்டிடத்தை தலைவர் காமராஜர் அவர்கள் திறந்து வைத்த போது பாசமலர் படப்பிடிப்பில் இருந்த சிவாஜி கணேசன், சாவித்திரி, ஜெமினி கணேசன் ஆகியோர் மேக்கப்பை கூட கலைக்காமல் அப்படியே விழாவுக்கு வந்திருந்தார்கள். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. சிவாஜியின் மகள் சாந்தியின் திருமணத்துக்கு வருகை தந்திருந்த லதா மங்கேஷ்கர் சகோதரிகளை பணிவுடன் வரவேற்கும் சிவாஜி கணேசன், அருகில் ஜி சகுந்தலா. பலே பாண்டியா படப்பிடிப்பு சமயத்தில் அன்னையிடத்தில் சிவாஜி அளித்த விருந்தில் நடிகை தேவிகா, சாவித்ரி, பத்மினி, ஜெமினி கணேசன். 1976ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் நகரில் அன்றைய ராணி திரையரங்கில் உத்தமன் திரைப்படம் வெளியிட்ட போது எடுத்த புகைப்படம் இது. பாடகர் சீர்காழி கோவிந்தராஜனின் ஒரு இசை நிகழ்ச்சியில் நடிகர் திலகம் மேடை ஏறி அங்கிருந்த கடம் வித்வானிடம் கடத்தை வாங்கி வாசித்த போது எடுத்த புகைப்படம் இது. தங்கப்பதக்கம் ஷூட்டிங் ஊட்டியில் நடைபெற்றது. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது.